நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து ஓட்டர் ஐடியோட வந்து எப்படி லிங்க் பண்ணுறது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க URL வந்து தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்டோட எலெக்ஷன் வெப்சைட்டு. ஸோ இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக வந்து உங்களோட ஓட்டர் ஐடி எபிக் நம்பரை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், கரெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் ஓட்டராக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணலாம். எல்லாமே வந்து இந்த வெப் போர்ட்டல் மூலமாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரை எப்படி லிங்க் பண்ணுறது. ஸோ அதுக்கு ஆப்ஷன் இங்கே இருக்குது பாருங்கள், register your mobile number. So இதை கிளிக் பண்ணுங்கள். Enter your EPIC number. EPIC நம்பர்னால் உங்களோட ஓட்டர் ஐடியில் வந்து ஒரு நம்பர் இருக்கும், லைக் AY அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை என்ட்ரி பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இது ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு, நான் என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே உங்களோட எபிக் நம்பர் இருக்கும், உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட அட்ரஸ். ஸோ இந்த காலம் மொபைல் நம்பர். ஸோ இந்த இடத்துல நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து லிங்க் மொபைல் நம்பர் இந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணோடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, your mobile number linked with your EPIC number Tamil Nadu voter service portal. Okay, நம்ம மொபைல் நம்பர் வந்து ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் வந்து அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு எஸ்எம்எஸும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க, சிம்பிளாக வந்து ஆட் பண்ணிடலாம். இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டேட்டில் வந்து எலெக்ஷன் நடக்கிறப்ப அந்த எலெக்ஷனை பற்றி அப்டேட் நியூஸ் எல்லாமே வந்து நம்ம மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸாக வரும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ள வீடியோ. நம்ம சேனல் தமிழ் டெக் டுடே சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பல டெக்னாலஜி வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Apply for correction, change of address எல்லாமே பண்ணலாம். எல்லாமே வந்து இந்த போர்ட்டல் மூலமாக தான் நம்ம பண்ண முடியும். அதோட லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.